ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று தீபாவளி மட்டுமல்ல, சாய் பக்தர்களுக்கு மிகவும் முக்கியமான நாள். அன்பான சாய் பக்தர்களே, இன்றைய தினம் நம் அனைவருக்கும் மிக புனிதமான நாள். ஷிரடி சாய்பாபாவின் மறு அவதாரமான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் அவதார பிரகடன தினமாகும். அக்டோபர் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு புட்டபர்த்தி என்ற சிறிய கிராமத்தில் பகவான் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா தன்னுடைய தெய்வீக பிரகடனத்தை உலகிற்கு அறிவித்தார். நான் உங்கள் சாய்பாபா. நான் வந்தது உங்களை உயர்த்தவும் தெய்வீக பாதையில் நடத்தவும். அதுவே இந்த அவதார அறிவிப்பு நாள். தெய்வம் மனித வடிவில் தனது இருப்பை வெளிப்படுத்திய அதிசய நாள் இது. அவதார அறிவிப்பின் அர்த்தம் என்ன? அவதாரம் என்றால் என்ன? அவதாரம் என்ற சொல்லின் பொருள் அவதரித்தல், தெய்வம் இறங்கி வருதல். மனிதர்களின் நன்மைக்காக அவர்களின் துயரை நீக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் மனித உறவில் பூமியில் தெய்வம் தோன்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மே இருபத்தி மூணாம் தேதி வந்தது. அதனுடன் ஒரு வெளிப்பாடு கூட வந்தது. அந்த காலை சத்யா நல்ல மனப்பான்மையில் இருந்தார். பலரும் அவரை சந்திக்க வந்தபோது பல பூக்கள் மற்றும் சர்க்கரை மிட்டாய்களை உருவாக்கி அவர்களுக்கு வழங்கினார். அதை கேட்டு இதை கேட்டு தந்தை வெங்கமராஜு மகிழ்ச்சி அடையவில்லை. இதில் தந்திரம் இருக்கலாம் என்று சந்தேகித்து அவர் ஒரு பெரிய தடியை எடுத்துக்கொண்டு சத்யாவை அணுகினார். நீ யார்? கடவுளா, பேயா அல்லது பிசாசா? மிக முக்கியமான தருணம் வந்து சேர்ந்தது. சத்யா அமைதியாக பதில் கூறினார், நான் சாயி. அவர் மெதுவாக அந்த தடியை கீழே வைத்தார். ஆனால் அவர் இன்னும் குழப்பத்திலே இருந்தார். அதனால் அவர் தொடர்ந்து கேட்டார், உன்னுடன் நான் என்ன செய்ய வேண்டும்? சத்யா பதிலாக கூறினார், என்னை வழிபாடு செய்யுங்கள். தந்தை வெங்கமராஜு அடுத்த கேள்வி கேட்டபோது, எப்போது என்று கேட்டார். அதற்கு சத்யா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும். அவ்வேளை சத்ய சாய்பாபாவின் வழிபாடு முதன்முறையாக துவங்கியது. ஒரு வியாழக்கிழமையில் அவர் ஒரு சவால் செய்தார். நீ சாய்பாபா என்றால் எங்களுக்கு சில சான்றுகளை காண்பி. அதை கேட்டு சத்யா சில பூக்களை கேட்டார். அவருக்கு ஒரு தொகுதி மல்லிகை பூக்களை கொடுக்கப்பட்டது. அவர் அவற்றை தரையில் வீசினார். அவைகள் சீராக பரவாமல் தெலுங்கில் சாயிபாபா என்ற எழுத்துக்களை உருவாக்கி அமைந்தன. பாபாவின் செய்தி: I am Sai Baba. I belong to none, yet I belong to everyone. My work will be succeed. I shall bring bless to all. அதாவது, நான் சாய்பாபா, நான் யாருக்கும் சொந்தமில்லை, ஆனால் அனைவருக்கும் சொந்தம். என் பணி வெற்றி பெறும். நான் உலகிற்கு ஆனந்தம் தர வந்துள்ளேன். சிறு வயது சத்தியத்தின் தெய்வத்தின் வெளிப்பாடு. சிறு வயதான சத்தியம் மிகவும் மேன்மையானவர். அவர் எப்போதும் அன்பும் சேவையும் கற்பித்தார். பள்ளியில் இருந்தபோது அவர் நண்பர்களுக்கு பக்தி பாடல்கள் கற்றுக் கொடுத்தார். பூஜை செய்வதற்கும் ராமாயண கதைகளையும் சொல்வதற்கும் முன் வந்தார். அவருடைய கண்களில் ஒளி இருந்தது, முகத்தில் அமைதி. அதனால் நண்பர்கள் அவரை சின்ன சாயி என்று அழைத்தனர். சாய்பாபாவின் மூன்று அவதாரங்கள். சாயின் தெய்வீக வரிசை மூன்று அவதாரங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஷிரடி சாய்பாபா அவர்கள் கருணை, விஸ்வாசம், சத் சங்கத்தை கற்பித்தார். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கல்வி, சுகாதாரம், சேவை, அன்பு வழியாக தெய்வத்தின் பணியை செய்தார். பகவான் பிரேம சாய்பாபா எதிர்காலத்தில் அன்பை மையமாக கொண்டு உலகை ஒன்றிணைப்பார். இந்த மூன்றும் ஒரே சக்தி, ஒரே தெய்வம், வேறு வேறு வடிவங்கள். சத்ய சாய்பாபாவின் போதனைகள். சாய்பாபாவின் போதனைகள் எளிமையானவை. அவர் எப்போதும் கூறிய ஐந்து நற்குணங்கள்: சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை. பாபா சொன்னார், அன்பு இல்லாத வாழ்க்கை தண்ணீர் இல்லாத நதி போன்றது. Love all, serve all, help ever, hurt never. அனைவரையும் நேசி, அனைவருக்கும் பணியாற்று, அனைவருக்கும் உதவி செய், யாரையும் வெறுக்காதே. சாயின் மனித சேவைகள். பாபா மனிதனின் துயரை தீர்க்க சேவை வழியே தெய்வத்தை காட்டினார்.
அவர் ஆரம்பித்தது ஸ்ரீ சத்யசாயி கல்வி நிறுவனங்கள், ஸ்ரீ சத்யசாயி மருத்துவ மையங்கள் மற்றும் தண்ணீர் விநியோக திட்டங்கள். இந்த சேவைகள் அனைத்தும் இலவசம். ஏனெனில் பாபா சொன்னார், சேவை என்பது ஒரு கடமை அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். சாய்பாபா மனித குலத்தின் தாயானவர். சாய்பாபா அனைவரையும் தன் பிள்ளைகளாக நேசித்தார். அவரிடம் யார் சென்றாலும் பணக்காரன், ஏழை, கல்வியாளர், சாதாரண மனிதன் அனைவரும் அவருக்கு ஒன்றே. ஒரே சிரிப்பு, ஒரே அன்பு. அவரை நாம் தெய்வத்தாய் என்று உணர்கிறோம். பாபா சொன்னார், நான் தாய், தந்தை, நண்பன், சர்க்குரு, தெய்வம் எல்லாம் ஒன்றே. சாய்பாபாவின் உலகப் பணி. பாபாவின் பணி ஒரு நாட்டிற்கும் ஒரு மதத்திற்கும் மட்டுமல்ல. அவர் உலகம் முழுவதும் சாய் சேவா அமைப்புகள் தொடங்க செய்தார். இன்று நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் சாய் மையங்கள் செயல்படுகின்றன. அங்கெல்லாம் ஒரே கோஷம்தான், அனைவரையும் நேசி, அனைவருக்கும் பணியாற்று. நம் வாழ்க்கையில் சாயின் அர்த்தம் என்ன? பாபா சொன்னார், நான் உன்னுள் இருக்கிறேன், நீயும் என்னுள் இருக்கிறாய். நாம் சாயை வெளியில் தேட வேண்டியதல்ல. அவர் நம் மனதின் அமைதியிலே, நம் கருணை செயலில் உள்ளார். நாம் எப்போதும் சத்தியமாக, தர்மமாக, அன்புடன் வாழ்வோமே ஆனால் அப்போது நாம் சாயாகிறோம். அவதார அறிவிப்பு நாள் நமக்கான விழிப்பு நாளாகும். பாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அவதாரத்தை அறிவித்தார். ஆனால் நம் உள்ளத்தில் அந்த அவதாரத்தை ஒவ்வொரு ஆண்டும் நாம் விழிக்க செய்ய வேண்டும். இன்று நம்மிடம் கேட்க வேண்டிய கேள்வி, நான் பாபாவின் போதனையை என் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறேனா? நாம் அன்பு கொடுக்கிறோமா? நாம் உதவுகிறோமா? நாம் நம்பிக்கையுடன் வாழ்கிறோமா? இதுவே சாய்பாபாவிற்கு நாம் செலுத்தும் உண்மையான பக்தியின் வணக்கம். பாபா தனது வாழ்நாளில் கடைசியாக கூறினார், My life is my message. என் வாழ்க்கையே என் செய்தி. அவரது ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு சிரிப்பும், ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வத்தின் பாடமாக இருந்தது. நம்முடைய கடமை என்னவென்றால், இந்த புனித நாளில் நாம் செய்ய வேண்டியவை, தினமும் சாய் நாமத்தை ஜபம் செய்வது, ஒரு சிறிய சேவை, யாருக்காவது உதவி செய்வது, உண்மையுடனும் அன்புடனும் பேசுவது, கோபம், பொறாமை, அகந்தை ஆகியவற்றை விட்டுவிட்டு பாபாவின் போதனைகளை பின்பற்றுவது. இதுவே உண்மையான அவதார அறிவிப்பு நாளின் உண்மையான கொண்டாட்டமாகும். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் இந்த அவதார நாள், இன்றைய நாள் ஒரு நினைவு மட்டுமல்ல, இது நம் ஆன்மாவின் விழிப்பு நாள். நாம் அனைவரும் சாய் பாதையில் பயணிக்க வேண்டிய நாள். சாய்பாபா எப்போதும் நம்மை நோக்கி சிரிக்கிறார். அவர் சொல்கிறார், Be happy, God is with you. எப்போதும் மகிழ்ச்சியாக இரு, கடவுள் உன்னுள்ளே இருக்கிறார். அவரது கரம் எப்போதும் நம் தலையில் ஆசீர்வாதமாக இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே, அவரின் அன்பை உலகிற்கு பரப்புவது. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.